வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஒரு ஆசனம் செய்யும் பொழுது உடல் புத்துணர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதாவது இந்த ஒரு ஆசனம் செய்வதனால உடல் முழுவதும் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமாக பார்க்கலாம். இந்த ஒரு ஆசனம் ஒரு மூன்று நிமிடங்கள் செய்தால் போதுமான ஒன்று. இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. இருதயத்துக்கு, நுரையீரலுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, அதாவது உங்களுடைய பன்னெண்டு ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல் உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலை, முதுவலிக்கு ரொம்ப நல்லது. அதே போல் யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல் ஆண்களுக்கு விந்தணு, அதாவது விந்தணுல எந்த பிரச்சனை இருந்தாலும் சீர்படுத்தக்கூடிய ஒரு நிலை. உங்களுடைய பாதத்துக்கு ரொம்ப நல்லது. மூட்டு பகுதிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். தோள்பட்டைக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சி. தைராய்டு கிளாண்டுக்கும் மிக நல்லது. அதே போல் தூக்கமும் நன்றாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதில் உணவு எடுத்த பிறகு செய்கிறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, நான் பெட்ல இருந்து தான், படுக்கையில இருந்து தான் இந்த பதிவு போடுகின்றேன். என்னால் நிமிர்ந்து அமர முடியாது. அதே போல் தரையில் வந்து அமர்ந்து பயிற்சிகள் செய்ய இயலாது. அதாவது L three, L four, L five, S one பிரச்சனைக்கு உள்ளாகப்பட்டதுனால சர்ஜரி தான் பண்ண வேண்டும், வேறு தீர்வு இல்லை. இதில் நான் சர்ஜரி பண்ண வேண்டான்ற ஒரு நிலையில் ஹாஸ்பிட்டலில் ஒரு மெட்ராஸ் சிஹெச்சில் ஒரு ஆறு நாள் இருந்துட்டு நானே வேண்டாம்னு சொல்லிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி வந்துட்டேன். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த ஆசனங்கள் என்னால் செய்ய முடிகிறதோ அது உங்களுக்காக செய்து காட்டுகின்றேன். அதுதான், வேறு எதுவும் இல்லை. இது பெட்லேருந்து செய்கிறதுனால பொதுமக்கள் வந்து நான் இந்த தவறு வந்து செய்வதனால மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ நம்ம அந்த பதிவை பார்க்கலாம். இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி எண்ணிக்கை நம்ம இரண்டு சுட்டுகள் செய்யலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இந்த பயிற்சி என்பது தாராளமாக செய்து கொண்டு வரலாம். வெறும் தரையில் பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்த பிறகு கால்களை கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு உங்களுடைய இடுப்பு பகுதி என்பது மேலே உயர்த்தப்படுகிறது. மேலே உயர்த்தும் பொழுது மூச்சு காற்றை இழுப்போம். டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காற்று என்பது வெளிவிடப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு சுவாசம். இப்போ இந்த நிலைக்கு வந்துடுறோம். மெதுவா உங்களுடைய இந்த நிலைக்கு உயர்த்தப்படுகின்றோம். இதுல இரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை, இருபத்தஞ்சு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இது போல எண்ணிக்கையில் ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இதன் பெயர் வந்து சேது பந்தாசனம். அதாவது ஒரு பிரிட்ஜோடைய அமைப்புல இருப்பதனால இதற்கு இந்த பெயர். ஸ்லோவாக டவுன் பண்றோம், கால்களை கொண்டு வரோம். திரும்பவும் இரண்டாவது சுற்று. இது ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய இருதயமும் நுரையீரலும் பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஆற்றல் உண்டு. இந்த ஆசனம் வந்து யார் யார் செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது, அதிகமான பிபி இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருதயத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம்.